உலகெங்கிலும் உள்ள பல கிறிஸ்தவ ஃபாதரியார்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவை சார்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான ஆர்த்தோடாக்ஸ் பிரிவை சார்ந்த பாதிரியார் இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். ஆஸ்திரேலியாவில் ஒரு குடும்பத்தை சந்திப்பதற்காக இந்த ஃபாதரியார் சென்றிருக்கிறார். அப்போது அங்குள்ள மக்காமி பள்ளிவாசலுக்கு சென்று அங்குள்ள இமாம் அவர்களை சந்தித்திருக்கின்றார் இந்த ஃபாதரியார். அப்போது அங்குள்ள இமாம் அவர்கள் அவர்களுக்கு குரானை பரிசாக கொடுத்திருக்கின்றார்கள். பல வருடங்களாக இந்த ஃபாதரியார் குரானை வீட்டின் அலமாரியில் பாதுகாப்பாகவே வைத்திருக்கின்றார். உள்ளத்தில் சில கேள்விகள் எழுந்தபோது பல வருடங்கள் கழித்து இறைவனே எது உண்மை என்று எனக்கு காட்டு என்பதாக பிரார்த்தனை செய்துவிட்டு குர்ஆனை படிக்க ஆரம்பித்திருக்கின்றார் இந்த ஃபாதரியார். குர்ஆன் சொல்லும் செய்திகள் இவருக்கு உண்மை எது என்று உணர்த்தி இருக்கிறது. இதனால் இவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தன்னுடைய சொந்த ஊரான டாஸ்மோனியாவிற்கு திரும்பிய போது அங்குள்ள பீஷப்பிற்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார் இவர். அதில் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் கிடையாது, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் கடைசி இறை தூதர் என்று நான் சாட்சி கூறுகின்றேன், இதுவே நான் சொல்லும் விஷயம் என்றும், நான் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு சென்று அதே இடத்தில் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய பெயரை நான் அப்துர் ரஹ்மான் என்று மாற்றிக்கொண்டுள்ளேன் என்பதாக அவர் அந்த கடிதத்திலே குறிப்பிட்டு இருக்கின்றார். அல்லாஹ்வே நன்கறிந்தவன், அல்லாஹ்வே பாதுகாவலன்.